Hi friends, welcome back to my channel Pushpa's Tamil Kitchen and Vlogs. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா திணை பாயாசம். இது வந்து முருகருக்கு விசேஷமான ஒரு நெய்வேத்தியம். வாங்க இன்றைக்கி நம்ம திணை பாயாசம் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். திணை பாயாசத்துக்கு தேவையான பொருட்கள்: திணை வந்து ஒரு கப்பு, பாசிப்பருப்பு ஒரு கப்பு. திணை எவ்வளோ எடுக்கிறோமோ அதுக்கு ஈக்குவல் குவான்டிட்டியாக வெல்லம் எடுக்கணும். அதே மாதிரி பாசிப்பருப்பு என்ன எடுக்கிறோமோ அதே சேம் தான். நம்ம ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுத்தால் ஒரு கப்பு வெல்லம் எடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து நான் இங்கே வந்து பாசிப்பருப்பு ஒரு கப்பு, திணை ஒரு கப்பு எடுக்கிறதுனால நான் ஒரு கப்பு வெல்லம், ஒரு கப்பு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட வெல்லமே இருந்தாலும் ரெண்டு கப்பு சேர்த்துக்கோங்க, இல்லை நாட்டு சர்க்கரை இருந்தாலும் ரெண்டு கப்பு சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இருக்கிறத வச்சு நான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் முந்திரி, காஞ்ச திராட்சை, ஏலக்காய் காய் வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு எடுத்துக்கோங்க, உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ப எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம நெய் எடுத்துக்கணும், டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நெய். குங்குமம் பூ எடுத்திருக்கேன் நான் இங்கே, கொஞ்சம் ஆப்ஷனல் தான். இது எல்லாத்தையும் வச்சுட்டு நம்ம எப்படி பாயசம் செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் வந்து கேஸ் ஸ்டவ் பற்ற வச்சுக்கிறேன். அதுக்கு வந்து ஒரு அடி கனமான பாத்திரமாக வச்சுக்கிட்டு நீங்கள் டைரெக்டாகவும் வேக வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் இங்கே வந்து குக்கர் வச்சுக்கிறேன். குக்கர் வச்சுட்டு அஞ்சு விசில் விட்டால் போதும். இப்போ நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துக்கிறேன் குக்கரில். ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க குக்கரை, ஏன்னா தென்னை போட்டோன்னே அடி பிடிச்சிரும். இப்போ வந்து ஏ எண்ணெய் நல்லா உருகட்டும். எண்ணெய் நல்லா உருகுனதும் பாத்திரமும் சூடாகிடும் குக்கரு. அதுக்கப்புறம் இதுக்கு நான் வந்து தென்னை ஏற்கனவே ஊற வச்சு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், தண்ணி இல்லாமல் ஃபுல்லாக ட்ரையாக. இப்போ அதை இங்கே சேர்த்துக்கலாம். நான் இங்கே வந்து ஒரு கப்பு தினையை சேர்த்துக்கிறேன். பாருங்க, ஃபுல்லாக ட்ரையாக இருக்குது. அந்த நெய்யில் இந்த தினையை சேர்த்துடலாம். ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கிறதுலையும் எடுத்து தண்ணி இல்லாமல் வச்சுருப்போம் இல்லையா, அதை சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது கூடயே நான் வந்து பாருங்கள், நல்லா ரோஸ்ட் ஆகிற டைமில் இது கூடயே வந்து நான் பாசிப்பருப்பு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன் இதே கப்பில். அந்த பாசிப்பருப்பு இதில் சேர்த்துட்டு ஃபுல்லாக வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒன் is to two ரேஷியோவில் நாலு கப்பு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னா அஞ்சுலேருந்து ஆறு கப்பு கூட சேர்த்துக்கலாம். நான் இங்கே நாலு கப்பு மட்டும் சேர்த்துக்கிறேன், ஏன்னா இதுக்கப்புறம் நான் வந்து மில்க்கு சேர்த்த போகிறேன்றதுனால. வந்து குக்கர் விசில் வச்சிடலாம். ஒரு அஞ்சு விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ நான் பக்கத்துலேயே வந்து ஒரு பாத்திரத்தில் வெல்லம் வந்து சூடு பண்ணிக்கலாம். வெல்லமும் நாட்டு சர்க்கரையும் சூடு பண்ணி எடுத்துக்கிட்டோன்னா அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் வெளியே வர அளவுக்கு ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம். இதுக்கு நான் வந்து ஒரு ஹண்ட்ரட் எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன், அதிகம் சேர்க்க வேண்டாம். இதில் தண்ணி சேர்த்துட்டு இது கொஞ்சம் மெல்ட் ஆகிட்டு தண்ணி பதத்துக்கு வந்தால் போதும். அப்போ தான் இதில் இருக்கிற அழுக்கெல்லாம் வந்துடும். இது வந்து பாகு பதத்துக்கெல்லாம் வர வேண்டாம். பாருங்கள், மெல்ட் ஆகிடுச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸில்.
இது இன்னும் கொஞ்சம் நல்லா மெல்ட் ஆகணும். மீன்வேல் இப்போ குக்கர் வந்து ஃபைவ் விசில்ஸ் வந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து குக்கரை ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் அது கம்ப்ளீட்டாக விசிலெல்லாம் இறங்கி கம்ப்ளீட்டாக இதாகிடணும், கூலிங் ஆகிடணும். இப்போது பாகு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் வடிகட்டி எடுத்துகிட்டு ஃபில்ட்ரு பண்ணிட்டேன். வெள்ளை தண்ணி பாகில்ல, சாரி. இப்போ வந்து இதை எடுத்துகிட்டு நம்ம வந்து பருப்பில் மிக்ஸ் பண்ணணும். தினை பருப்பில். இப்போது வந்து விசில் ஆயிடுச்சு பாருங்கள். கம்ப்ளீட்டாக கூல் ஆனதுக்கப்புறம் நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இதை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு பாருங்கள், இந்த அளவு தண்ணி இருக்குது. நீங்கள் வேணும்னாலும் இன்னும் ஒரு ரெண்டு கூட கூட சேர்த்துக்கலாம். ரெண்டு கப்பு, ஒரு கப்புக்கு மூணு கப்பு நாலு கப்பு கூட சேர்த்துக்கலாம். அது உங்களோட இதுக்கு தான். எனக்கு கொஞ்சம் கட்டியாக வேணுன்றதுனால நான் பொங்கல் பதத்துக்கு வந்து வேக வச்சு எடுத்திருக்கேன். இதுக்கப்புறம் நான் வந்து இதில் த மில்க் ஆட் பண்ணுறதுனால இது இலகிடும். பாருங்கள், இந்த பதம் வந்துருச்சு. இப்போ நான் வந்து அடி கனமான பாத்திரம் ஒன்று எடுத்துக்கிறேன். இது வந்து திக் பாட்டமாக இருந்தால் நல்லது. ஏன்னா அடி பிடிக்காமல் இருக்கணும் இல்லையா, நம்ம சுவாமிக்கு வந்து நைவேத்தியம் பண்ண போகிறோம். அதனால் இப்போ நான் வேக வச்சதை தினையும் பருப்பையும் இதில் சேர்த்துடுறேன். தினை வந்து கம்ப்ளீட்டாக ஸ்மாஷ் ஆன மாதிரி குக் ஆகிருக்கணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். பாருங்கள், இது மாதிரி இருக்குது. சிம்மில் வச்சுடுங்க அடுப்பு. ஸோ ஸ்டவ் சிம்மில் வச்சா தான் ஃப்ளேம் வந்து கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதில் நான் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இது கம்ப்ளீட். இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் அடி பிடிக்காமல் இருக்கணும்னா நம்ம கலரி கொடுத்துட்டே இருக்கணும், மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். கொஞ்சம் நம்ம அசந்துட்டோன்னா இது கம்ப்ளீட்டாக வந்து அடி பிடிச்சிடும். அடி பிடிக்காமல் நம்ம இதில் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ நான் வந்து இதில் வெள்ளைப்பாகை சேர்த்துக்க போகிறேன். அந்த வெல்லம் தண்ணி ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருந்ததை நான் இதில் சேர்த்துறேன். உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணாலும் நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட வெல்லம் வந்து இன்னும் ஒரு கப் அளவுக்கு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். பட் எனக்கு போதுமான அளவுன்றதுனால நான் இதை சேர்த்துக்கிறேன். சேர்த்து இது நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த வெல்லமும் நம்ம வேக வச்ச தண்ணியும் பருப்பும் சேர்ந்து மிக்ஸ் ஆகி ஒன்று போல் டேஸ்ட் வரணும். அதுக்காக இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நான் ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேமில் தான் வச்சுட்டுருக்கேன். கம்ப்ளீட்டாக இது இது மாதிரி மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா இதில் நான் கொஞ்சம் ஏலக்காய் தட்டி வச்சுட்டுருக்கேன். அதை நான் இதில் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு இதை மிக்ஸ் பண்ணிடலாம். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு வாசத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் இங்கே நாலு சேர்த்துருக்கேன்.
குங்குமப்பூ வந்து ஆப்ஷனல் தான், நான் இங்கே குங்குமப்பூ சேர்த்துக்கிறேன் எனக்கு பிடிக்குன்றதுனால. அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த ஸ்டேஜில் நான் வந்து பால் சேர்த்துக்கிறேன். பால் நல்லா காய்ச்சி ஆற்றுன பாலில் தான் சேர்க்கணும். ஆறுன பால்னு சேர்த்திங்கன்னா தான் திரிஞ்சு போகாமல் இருக்கும். இது டைரெக்டாக வெல்லம் போட்டோம்னாலும் பால் திரிஞ்சிரும். அதனால தான் நான் தண்ணியாக கொஞ்சம் சூடு பண்ணி வடிகட்டி எடுத்துட்டேன். இப்போ நான் வந்து ஒரு தாளிப்பு கரண்டியில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுடுறேன். நெய் விட்டுட்டு அதில் முந்திரி ஒரு நாலஞ்சு ஆறு வந்து இது எடுத்திருக்கேன், பாதாம், அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி லோ ஃப்ளேமில் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இது கூடவே வந்து ட்ரை கிரேப்ஸும் நான் ஆட் பண்ணிடுறேன். ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா வறுத்து எடுத்துடலாம். பாருங்கள், இது நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். பாருங்கள், இந்த நேரம் வந்ததுக்கப்புறம் நான் டைரெக்டாக பாயசத்தில் இதை சேர்த்துறேன். திணை பாயசத்தில் சேர்த்துட்டு இது கொஞ்சம் ஆற விட்டுட்டு நம்மளுக்கு பாயசம் ரெடி ஆகிடும். இது கொஞ்சம் வார்மாக இருக்கும் போதே சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நாங்கள் இது இதை செஞ்சுட்டு தான் இதுக்கப்புறமா நான் வந்து முருகருக்கு வந்து தைப்பூசத்தன்னைக்கு முருகருக்கு வந்து இதை நைவேத்தியமாக படைச்சிட்டு எங்களுடைய பூஜை இதை மாதிரி நாங்கள் முடிச்சுக்கிட்டோம் இன்றைக்கி. பாருங்கள், நான் நைவேத்தியமாக படைச்சிட்டேன் சுவாமிக்கு. இது போல் தான் எங்களுடைய நைவேத்திய ப்ரிப்ரேஷனும் முடிஞ்சுது. தெனை பாயசமும் ரெடி ஆகிடுச்சு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.